மருத்துவமனை வந்து
ஒவ்வொரு யாருக்குமாடா கேட்குறான்?
நல்ல நல்ல விஷயம் பேசிருக்கிறோம்.
ஆ?
இல்ல, திருவள்ளூருக்கு தேவையான நல்ல விஷயங்களை பேசிருக்கிறோம்.
சார், கார்டியாலஜி, சிறுநீரகம் போன்ற அந்த பிரிவுக்கு எப்போ முழுமையாக இந்த மருத்துவமனையில் செயல்பாட்டுக்கு வரும்? நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு, இருதய அறுவை சிகிச்சை எப்போ வரும்?
நரம்பு சம்பந்தமான நோய் சிகிச்சை பிரிவு இங்கே இருக்குங்க. நரம்பியல் துறை இப்ப இருக்கு, இங்க இருக்கு. கேத்தலாப் வந்து அதாவது ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அந்த இருதய சிகிச்சை பிரிவுக்கான அந்த அரை இது அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம். அது ஒவ்வொன்றுத்துக்குமா நாலு கோடி ரூபாய்க்கு மேலே செலவாகும். கடந்த ஆண்டு ரெண்டு திருவாரூர்லேயும் இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையிலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனை வந்து
ஒவ்வொரு யாருக்குமாடா கேட்குறான்?
நல்ல நல்ல விஷயம் பேசிருக்கிறோம்.
ஆ?
திருவள்ளூருக்கு தேவையான நல்ல விஷயங்களை பேசிருக்கிறோம்.
சார், கார்டியாலஜி, சிறுநீரகம் போன்ற அந்த பிரிவுக்கு எப்போ முழுமையாக இந்த மருத்துவமனையில் செயல்பாட்டுக்கு வரும்? நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு, இருதய அறுவை சிகிச்சை எப்போ வரும்?
நரம்பு சம்பந்தமான நோய் சிகிச்சை பிரிவு இங்கே இருக்குங்க. நரம்பியல் துறை இப்ப இருக்கு, இங்க இருக்கு. கேத்தலாப் வந்து அதாவது ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அந்த இருதய சிகிச்சை பிரிவுக்கான அந்த அரை இது அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம். அது ஒவ்வொன்றுத்துக்குமா நாலு கோடி ரூபாய்க்கு மேலே செலவாகும். கடந்த ஆண்டு ரெண்டு திருவாரூர்லேயும் இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையிலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.